வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இப்போல்லாம் மூட்டு வலி, Joint pain இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப இளம் வயசுலேயே நிறைய பேருக்கு வர்றதை பார்க்குறோம். அது வராமல் தடுக்கிறதுக்கு எளிய வழிமுறை என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மூட்டுக்கள் என்பது உங்கள் உடலில் உள்ள ரெண்டு எலும்புகள் ஒன்றை ஒன்று தொடும் புள்ளியாகும். உடலில் நமது எலும்புகளை சுதந்திரமாக நகர்த்த மூட்டுக்கள் அனுமதிக்கின்றது. மூட்டுவலி பொதுவாக இடுப்பு, முழங்கால், முழங்கை, உறைந்த தோள்பட்டை frozen shoulder, கணுக்கால், முதுகுத்தண்டு போன்ற இடங்களில் ஒரு அசௌகரியம், வீக்கம், வலி, விரைப்பு, எரியும் உணர்வு என பல வகைகளில் அறிகுறிகள் இருக்கலாம். மருத்துவ விஞ்ஞானம் இதற்கு பல காரணங்களை கூறுகிறது. அதிகப்படியான இயக்கம், முறையற்ற இயக்கம், காயம், தசைநார் சுளுக்கு அல்லது தசைநார் கிழிந்து போவது, நோய் தொற்றுக்கள், வீரியமிக்க கட்டி, எலும்பு புற்றுநோய், நீரழிவு, இரத்தம் உறையாமை, கால்சியம் குறைபாடு, இப்படி பல அறிகுறிகள் காரணங்கள் இருந்தாலும் அதற்கு தீர்வாக சில சிகிச்சை முறைகள், அறுவை சிகிச்சை, நீ ரீப்ளேஸ்மெண்ட் அதாவது மூட்டு மாற்று சிகிச்சை, இப்படி பல மருத்துவ தீர்வுகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சரியப்படுகிற அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புள்ளி விவரப்படி பதினெட்டு வயசுக்கும் கீழே உள்ள குழந்தைகளில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு மூட்டு வலி உள்ளதாக C D C, centre for disease control இந்த மையம் தெரிவிக்கின்றது. அப்போ மூட்டு வலிக்கு பெரும்பாலாக மருத்துவர்கள் கூறுவது மூட்டு தேய்ந்து விட்டது, கால்சியம் குறைந்து விட்டது, எலும்பு அடர்த்தி போன் டென்சிட்டி குறைந்து விட்டது. இப்படிப்பட்ட குறைபாடுகள் ஏன் ஒரு பத்து வயசு குழந்தைக்கு வருகிறது, என்ன காரணம் என்று ஒரு வேறு ஒரு கோணத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். நமது உடல் எழுபது சதவீதம் நீரால் ஆனது. இயல்பாக நம்முடைய இரத்தத்தின் பிஹெச் ஏழு புள்ளி நாலு, அதாவது பி பிஹெச் என்பது பொட்டன்ஷியல் ஃபார் ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் அணுக்களின் சக்தி. இது ஏழுக்கு கீழே இருந்தால் அமிலத்தன்மை, ஏழு டு பதினாலு இருந்தால் காரத்தன்மை. நம் இரத்தம் ஏழு புள்ளி நாலில், அதாவது காரத்தன்மையோடு இருக்க வேண்டும். ஆனால் நாம் சாப்பிடும் உணவுகளினால், குளிர் பானங்களினால் இரத்தம் அமிலத்தன்மையாக மாறிவிடுகிறது. நம்முடைய சீரமைப்பு மண்டலம் இதை சரி செய்வதற்காக, அதாவது இரத்தத்தை காரத்தன்மையாக மாற்ற எலும்பு மற்றும் மூட்டுக்களில் உள்ள கால்சியம் சுண்ணாம்பு சத்தை உறிஞ்சி இரத்தத்தில் கலக்க வைத்து இரத்தத்தை காரத்தன்மையாக மாற்றி நம்மை செயல்பட வைக்கிறது.
இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்குமானால் பத்து வயதில் கூட மூட்டு எலும்புகளில் உள்ள கால்சியம் அளவு குறைந்து அதனால் மூட்டு எலும்பு வலிமை இழந்து மூட்டு வலி வர காரணமாகி விடுகிறது. நாம் சாப்பிடும் உணவுகள் அமிலத்தன்மையாக மாற்றக்கூடிய உணவுகள் எவை? இப்போ டீ எடுத்துக்கொண்டால் கூட அதனுடைய பிஹெச் அஞ்சிலிருந்து ஆறு புள்ளி மூணு ஏழு என்றும், காஃபி நாலிலிருந்து அஞ்சு புள்ளி மூணு ஏழு என்றும், சோடா அல்லது இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எதை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய அமிலத்தன்மை மூணிலிருந்து நான்கு வரை என்றும் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இது எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தினசரி பயன்படுத்தக்கூடிய குடி தண்ணீர், நாம் பெருமையாக பயன்படுத்தும் வீட்டில் வைத்திருக்கும் தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி, அதாவது ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், அந்த எக்யூப்மெண்ட் நாம் கிட்டத்தட்ட மூட்டு வலியை விலை கொடுத்து வாங்கும் பொருளா என சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் வரக்கூடிய அந்த குடி தண்ணீருடைய அளவு பிஹெச் ஆறிலிருந்து ஆறு புள்ளி அஞ்சு என்று கூறுகிறது. இது ஒன்றே போதும் நமக்கு தினசரி இந்த தண்ணீரை குடித்து வந்தால் மூட்டு வலியை ஏற்படுத்திவிடும். நம் முன்னோர்கள் மண்பானையில் தண்ணீரை வைத்து குடித்தார்களே, அவர் அதனுடைய பிஹெச் ஏழு புள்ளி அஞ்சு. நம் முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் என்று பாருங்கள். கொஞ்சம் நாம் குடி தண்ணீர், tea, coffee, soft drinks, soda இதையெல்லாம் நாம் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தி மூட்டு வலி வராமல் தடுக்கக்கூடிய மகரிஷி கொடுத்திருக்கிற மகராசனம், கைப்பயிற்சி, கால் பயிற்சிகளை நாம் தினசரி செய்தால் கண்டிப்பாக மூட்டு வலி வரும் முன் நாம் தடுத்து விடலாம். ஆரோக்கியமாகவும் வாழலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.